வணக்கம், குருவே சரணம். அட்சயா திருதியும் நல்ல நேரமும் அங்கிற விஷயத்தை பார்க்கலாங்க. விசுவாவசு வருஷம் சித்திரை 17ஆம் தேதி, ஆங்கில தேதி 30/4/2025 புதன்கிழமை அன்று ரோகிணி நட்சத்திரத்தில் அட்சயா திருதிங்க. அந்த திருதிதி பார்த்தீங்கன்னா முதல் நாள் செவ்வாய் இரவு 8:40 முதல் புதன் மாலை 6:30 மணி வரைக்கும் அட்சயா திருதி இருக்குங்க. இந்த அட்சயா திருதி அன்று சிறிதளவு தங்கம் வாங்கினால் அல்ல அல்ல குறையாதுங்கிற ஐதீகத்தில் மக்கள் பார்த்திங்கன்னா ஆர்வம் காட்டிட்டு வராங்க. இந்த திருதிதி அன்று பார்த்திங்கன்னா நல்ல நேரம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த சுபகோரையை பயன்படுத்தி இந்த நேரத்தில் தங்கம், வெள்ளி, ஆடை, புத்தகம், நம்ம வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய தேவையான பொருட்கள் வாங்குகிறப்போ சுப விரயம் செய்கிறப்போ சிறப்பாக இருக்குங்கிற ஒரு ஐதீகத்தில் இந்த சுபகோரையை வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். காலை 6 to 7 வந்து புதன் ஓரை, 7 to 8 வந்து சந்திர ஓரை, 9 to 10 வந்து குரு ஓரை, 12 to 1 வந்து சுக்கிர ஓரை, 1 to 2 வந்து புதன் ஓரை, 2 to 3 வந்து சந்திர ஓரை, 4 to 5 வந்து குரு ஓரை. இந்த ஓரையை பயன்படுத்தி நீங்கள் தங்கம் வாங்கிக்கலாங்க. இந்த வளர்பிறை சந்திரன் வந்து இருக்கிறதுனால, சந்திரன் வந்து வளர்பிறையாக இருக்கிறதுனால வளர்பிறை சந்திரன் வந்து சுப ஓரை தாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த ஓரைகளில் நீங்கள் எது வாங்குறீங்களோ வாங்கலையோ ஒரு பாக்கெட் கல் உப்பு மட்டும் இந்த சுப ஓரையில் வாங்கிட்டு போங்க. உங்கள் வீட்டுக்கு கொண்டு போயிட்டீங்கன்னா இந்த ஆண்டு முழுவதுமே லட்சுமி கடாட்சமாகவும் வருமானம் வந்து அதிகரிக்கிறதும் நம்ம வந்து உணரலாங்க. மற்றும் அன்றைய தினம் வந்து ராகுகால யமகண்டத்தை வந்து தவிர்த்துக்கோங்க. அன்றைய தினம் யமகண்டம் பார்த்தீங்கன்னா 7:30 to 9, ராகு காலம் 12 to 1:30, குளிகை காலம் வந்து 10:30 to 12. வாழ்க வளமுடன். ஓரையை பயன்படுத்தி பயன்பெறுங்கள்.